Hello, welcome back to our channel. நம்மளோட சேனலில் இப்போது ரீசெண்டாக online shopping and online finds தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி சீரீஸில் இன்றைக்கி ஒரு ஆட் லிஸ்ட்டாக நம்மளோட சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடியோ வந்து எதை பற்றினா, இயர் க்ளீனிங் செட் இருக்கு இல்லையா, அதை பற்றி தான். நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பையனுக்கு எல்லாருமே பட்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் செகண்ட் பேபி வந்து கொஞ்சம் இதாக இருக்கறனால நான் வந்து பட்ஸ் வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இந்த காம்போ ஆஃபர் வந்து நான் பார்த்தேன். இது வந்து எயிட்டி ருபீஸ் தான். ஒரு லைட் செட்டோட இருக்கிற ஒரு இயர் கிளீனர் ப்ளஸ் ஸ்டீலில் இருக்கிற ஒரு செட்டோட இருக்கிற இயர் கிளீனர். ஒரு பிராண்டட் பட்ஸோட ரேட் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். அதுக்கு வந்து இது கண்டிப்பாக எவ்வளோ ஒர்த்துன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அது வந்து நான் monthly monthly continue return and again and again வாங்குறதுக்கு இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது வாங்கினேன். அண்ட் இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரிங் செட், ஸ்ப்ரிங் மாதிரி உள்ளது இருக்குது. அண்ட் அண்ட் then அடுத்து வந்து ஒரு இது க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரஷ்ஷு ப்ளஸ் இந்த சைடுக்கு இயர்ஸ் இதில் எல்லாம் சைடில் பட்டுருச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு ஒரு இது ஒரு சின்ன ஸ்பூன் டைப் மாதிரி இருக்குது. அந்த ஸ்பூன் டைப்லேயுமே வந்து ஒரு மூணு சைஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து எல்லாருக்குமே இது யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ பெரிய ஆளுக்கு சின்ன பசங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ அது வந்து ஒரு மூணு டைப்பில் இருந்து இந்த இது எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுதான் எதுக்கு என்னன்னு தெரியலை. பட் இது வந்து நல்லாவே இருந்தது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நினைக்கிறேன், துருவெல்லாம் பிடிக்காது. ஸோ தாராளமாக நம்ம வந்து கிட்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் then இன்னொரு இது வந்து லைட்டோட இருக்கிற ஏர் கிளீனர் மாதிரி இருந்துச்சு. அதில் ஒரு ஃபஸ்ட்டு டைப் வந்து ஒரு கிளிப் கிளிப் டைப் மாதிரி இருந்தது. ஸோ அந்த இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சப்போஸ் எங்கேயாவது இடையிலே பாதி இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நம்ம எடுத்துடலாம். ஸோ எனக்கு வந்து இது வந்து எயிட்டி ருபீஸுக்கு ஒர்த்தபுளாக தெரியுது. ஸோ உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக வாங்கி உங்களோட கிட்ஸுக்காக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனல்ஸ் இருக்கிற மற்ற வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.